விஜய் டிவில கலக்கப்போவது யார் நிகழ்ச்சி மூலமா பிரபலமானவர் தான் பாலா அவர்கள் இவர் அடிக்கிற கவுண்டருக்கும் இவரோட பாடி லாங்குவேஜ் காமெடிக்கும் எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருக்காங்க அவர்கள் ஒரு நல்ல காமெடியனா இருந்தாலும் அதை தாண்டி இப்போ தமிழ்நாட்டில இருக்கிற பல ஏழை மக்களுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணிட்டு வர உதவிகளை பார்த்துட்டு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இவரோட நல்ல குணத்துக்காகவே பல கோடி ரசிகர்கள் உருவாக்கிட்டு வராங்க மேலும் இதை தொடர்ந்து பாலா அவர்கள் இப்போ தமிழ் சினிமாவில காந்தி கண்ணாடி அப்படின்னு என்ற படம் மூலியமா ஹீரோவா அறிமுகமாக இருக்காரு இந்த படம் வரப்போற அஞ்சாம் தேதியே வெளியாக இருக்கிற நிலையில ரீசெண்டா இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ரொம்பவே பிரம்மாண்டமா நடந்திருக்கான் அதுல பல பிரபலங்கள் பாலாவை பத்தி ரொம்பவே பெருமையாவும் பேசும்போது போது பாலாவர்கள் ஒருத்தரை பத்தி ரொம்பவே எமோஷனலா பேசிருக்காரு அப்படி என்ன சொல்லிருக்காருன்னா இந்த இடத்துல நான் ஒருத்தரை பத்தி பேசணும் இல்லனா தப்பாயிரும் முதல்ல இந்த படத்தோட ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனை பண்ண போறதா சொல்லும்போது நான் தான் ஆங்கரிங் பண்றதா இருந்துச்சு ஆனா எங்க டீம் நீங்க பண்ண வேணா உங்களுக்காக ஒருத்தர் பண்றதா சொல்லிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க அப்போ எனக்காக யாரு பண்ண போறா நான் ஒண்ணு அவ்வளோ பெரிய ஹீரோ இல்ல இது என்னோட முதல் படம் தான் யாருன்னு மறுபடியும் கேட்டேன் மணிமேகலை அக்கான்னு சொன்னாங்க ஆனா ஒரு கண்டிஷன் போட்டாங்களா அது என்னன்னா பேமெண்ட்னு மட்டும் எதுவுமே பேசாதீங்க காசு கொடுத்தா வர மாட்டேன் நான் பாலவுக்காக தான் பண்றேன் அப்படின்னு சொன்னதா சொன்னாங்க அந்த அன்புக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது உண்மையிலேயே மணி அக்கா ரொம்பவே நல்லவங்க அவங்க குணம் யாருக்கும் வராது அப்படின்னு ரொம்பவே எமோஷனலா சொல்லிருக்காரு பாலா அவர்கள் மேலும் இப்போ இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்கள் முழுக்க வைரலா பரவிட்டு வருது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க பாலா சொல்லி இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க